Tamil வணக்கம். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர், சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் இருவரும் நேற்று ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்கின்றார்கள் விவரமாக. அதன் பின்னர் மதிய உணவு விருந்து உபசாரமும் நடைபெற்றது. ஊடகங்களுக்கு பேசுகின்ற பொழுது இதுவரை எதிர்பார்க்காத சிறந்த முறையிலான ஒப்பந்தம் ஒன்றை நாங்கள் செய்து முடித்திருக்கின்றோம் என்று பிரிட்டனினுடைய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். பிரிட்டனினுடைய பிரதமர் சீனா சென்றிருக்கின்றார். அவர் சீனாவில் இருந்து பிரிட்டனுக்கு எதை கொண்டு வரப் போகின்றார்? சீன கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பிரிட்டனை திறந்து விட்டவர் என்கின்ற அவப்பெயரை கொண்டு வரப் போகின்றாரா? இல்லை சீன கம்யூனிஸ்ட் கட்சியிடம் இருந்து மிகச்சிறந்த வியாபாரத்தையும் வெற்றியையும் கொண்டு வரப் போகின்றாரா என்ற சவால் உருவாகி இருக்கின்ற நிலையில் இந்த சவாலான பயணத்தை சீன அதிபருக்கு விளங்கப்படுத்தி வர்த்தகத்தில் பிரிட்டனுக்கு வாய்ப்பான ஒரு சூழலை உருவாக்கி சீனாவுடனான புதிய நட்புறவை வளர்ப்பதில் கெய்ர் ஸ்டமர் தான் வெற்றி பெற்றிருப்பதாக கூறுகின்றார். நடந்திருப்பது என்ன? இருவருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பின்னர் பிரிட்டனுடன் நாங்கள் நீண்ட கால கூட்டாளியாக இருப்பதற்கு தயார் என்று சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் சீன தலைநகர் பெய்ஜிங்கில் இருந்து முழங்கியிருக்கின்றார். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர் சீனாவில் ஒரு வரலாற்று நாயகனாக போற்றப்பட்டு இருப்பதாக ஐரோப்பிய செய்திகள் தெரிவிக்கின்றன. கடும்போக்குவாத சீன கம்யூனிஸ்ட் கட்சியை ஆதரித்து சீன தேசியத்தின் குரலாக இருக்கின்ற ஹூ சிஜின் இந்த பயணத்திலே பிரிட்டனினுடைய பிரதமரை திரும்பி வந்த இழந்த மகன் என்று பாராட்டி இருக்கின்றார். வரலாற்று காலத்தில் சீனாவுடன் நல்லுறவாக இருந்து சீனாவின் மகனாக இருந்த பிரிட்டன் இப்பொழுது மறுபடியும் வந்து சேர்ந்திருக்கின்றது என்பது அதனுடைய கருத்து. சீனாவுடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக பிரிட்டனுக்கு சீனா ஹாங்காங்கை வழங்கியதும் இந்த கதையின் பின்னால் இருக்கின்ற நாடகமாகும். எனவே சீனாவினுடைய ஆத்ம நண்பன் தான் பிரிட்டன் என்பது சீனர்களினுடைய கருத்தாகவும், ரயில் பயணத்தில் ஒரு ஸ்டேஷனில் தண்ணீர் எடுக்க சென்ற சகோதரன் தண்ணீர் எடுத்து வருவதற்கு முன்னர் ரயில் வண்டி புறப்பட பிரிந்து போகின்ற திரைப்படங்கள் போன்ற ஒரு விதமான விளக்கத்தை வழங்கியிருக்கின்றார்கள். மேலும் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர் சீனாவில் இன்னொரு கார்னி என்று போற்றப்பட்டிருக்கின்றார். கனேடிய பிரதமர் துணிகரமாக நூறு வீத வரி விதிப்பேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டிய பொழுதும் அதற்கு பயப்படாமல் சீனா வந்தது போல இவரும் வந்திருக்கின்றார் என்பது மிக முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுகின்றது. அதுவும் அதுவும் கனடா ஏறத்தாழ அமெரிக்காவுடன் ஒட்டி இருக்கின்ற நாடு வெட்டி கொண்டு வந்தது. பிரிட்டன் அமெரிக்காவை கட்டி இருக்கின்ற நாடு அதுவும் வெட்டி கொண்டு வந்தது. இந்த இருவரும் சீன வலைக்குள் வந்து விழுவார்கள் என்பது திரைமறைவில் ஒளித்திருந்து பார்க்கும் ரஷ்ய அதிபருக்கு ஆனந்தமோ ஆனந்தமாக இருக்கும் என்பதை ஐரோப்பிய ஊடகங்கள் திரும்பி கூட பார்க்கவில்லை.
அமெரிக்காவை விட சீனாவே நமக்கு உயர்ந்த கூட்டாளி என்று கனேடிய பிரதமர் கார்னே குறிப்பிட்டது மிக முக்கியமான வரலாற்று பதிவாக இருக்கின்றது. இந்த இடத்தில் பிரிட்டன் பிரதமர் உலக ஒழுங்கு மாறிவிட்டது, எனவே சீனா குறித்து பழைய உலக ஒழுங்கில் நாங்கள் பார்த்த கண்ணாடியை இனி கழற்றி வைத்துவிட வேண்டும் என்று பிரிட்டன் பிரதமர் கூறுகின்றார். சீனா தொடர்பான நமது நிலைப்பாடுகளை இனி மாற்றத்தான் வேண்டும், வேறு வழி இல்லை என்றும் அவர் கூறுகின்றார். கனேடிய பிரதமருடைய இதே கருத்து தான் இப்பொழுது பிரிட்டன் பிரதமருக்கும் இருக்கின்றது. ஆனால் பிரிட்டன் பிரதமர் கயிற்றில் நடப்பதை போல நடக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. பிரிட்டனில் சிறிய தவறு விட்டாலும் அது பாரிய பிரச்சனையாக சென்று அரசியல் இருத்தலுக்கே ஆபத்தாக மாறிவிடும் என்பதற்கு போரிஸ் ஜான்சன் பதவி இழந்த கதை நல்ல உதாரணமாக இருக்கின்றது. இந்த நிலையில் பிரிட்டன் பிரதமருக்கு மூன்று தலைவலிகள் இருக்கின்றன. ஒன்று, அவர் என்ன செய்தாலும் முதலாவது நல்லதொரு ஒப்பந்தத்துடன் அவர் நாடு திரும்ப வேண்டும். இரண்டாவது, பாதுகாப்பு விடயத்தில் சீனாவிடம் ஏமாந்து போகாமல் சிறந்த முன்னெச்சரிக்கையுடன் நடந்திருக்கின்றார் என்பதை பிரிட்டன் ஊடகங்கள் உறுதி செய்ய வேண்டும். மூன்றாவது, சீன ஊடகங்கள் அப்படியான கருத்து ஒன்றை தரவில்லை. ஆனால் பிரிட்டனில் அது முக்கியமான விடயமாக பேசப்படுகின்றது. ஏனென்றால் சீனாவில் ஐம்பத்தி ஐயாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் லண்டன் நகரத்திலே சீனாவினுடைய தூதராலயம் அமைக்கப்படுவதற்கு பிரிட்டன் பிரதமர் இடம் வழங்கியிருக்கின்றார். இதனால் சீனாவினுடைய ஐரோப்பிய இருத்தலானது எப்படி அமையப் போகின்றது, அது நமக்கு பாதகம் இல்லை என்பதை நிறுவ வேண்டிய தேவையும் பிரிட்டன் பிரதமருக்கு இருக்கின்றது. ஆனால் பிரிட்டன் பிரதமரோ சர்வதேச அரங்கில் இன்று சீனா பலம் படைத்த ஒரு வீரனாக இருக்கின்றது. இதை ஆதாரமாக வைத்து மூன்று விடயங்களில் நாங்கள் சிந்திக்க வேண்டும் என்கின்றார். முதலாவது, சீனாவின் பலத்தை பயன்படும் வழிகளை கண்டறிந்து அந்த வழிகளில் நாம் முன்னேற வேண்டியது அவசியம். அதை தவிர்ப்பது நமக்கு நஷ்டமாக அமையும். இரண்டாவது, நமக்கும் சீனாவிற்கும் முரண்பாடுகள் இருக்கின்றனதான். அந்த முரண்பாடுகள் இருக்கின்ற இடங்களை தனியாக பிரித்து வைத்து அவை பற்றி பேசி தீர்த்து கொண்டால் விவகாரம் முடிந்து விடுகின்றது. இவைகளை தீர்த்து கொள்ளுவோமாக இருந்தால் இதற்கும் மேலாக மேலும் ஒரு நுட்ப நுட்பாந்திரமான விடயம் இருக்கின்றது, அதையும் வளர்ப்பது அவசியம் என்கின்றார். ஏனென்றால் சீனாவை கைக்குள் போடுவாராக இருந்தால் ரஷ்யாவை பின்வாங்க வைத்து விடலாம் என்பதை உலக ஊடகங்கள் இன்னமும் பேசவில்லை. இரு தலைவர்களும் ஒன்றரை மணி நேரம் பேசி பின் மதிய உணவிற்கு பின்னர் கருத்துரைத்திருக்கின்றார்கள். இத்தருணம் கருத்துரைத்த பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இந்த ஒப்பந்தமானது உண்மையானது, தெளிவான முடிவுகள் எட்டி தொடப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிடுகின்றார். அடுத்த கட்டமாக சீனா பிரிட்டன் இடையே விசா இல்லாமல் பயணம் செய்வதற்கான ஏற்பாடு, சீனா பிரிட்டன் இடையே இருக்கின்ற வரி விவகாரத்திலே மிக தளர்வான ஓர் இடத்தை எட்டி தொடுவது என்பன முக்கிய விடயமாகும். ஆனால் சீனா பிரிட்டனினுடைய பொருட்களை மேலும் அதிகமாக இறக்குமதி செய்து வர்த்தகத்தில் பிரிட்டனினுடைய பின்னடைவை தடுத்து காப்பாற்ற வேண்டிய கடமையை செய்ய வேண்டியதாகவும் இருக்கின்றது. இந்த இடத்தை சீனா அடைய வேண்டுமாக இருந்தால் சீனாவுக்கு எதிரான நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களை நிறுத்தி பிரிட்டனிடம் இருந்து அந்த பொருட்களை வாங்க வேண்டும். மேலும் பிரிட்டன் பிரதமர் கூறுகின்ற பொழுது, சீனாவினுடைய வர்த்தக வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்துவோமாக இருந்தால் பிரிட்டனில் இன்று மலை போல உயர்ந்திருக்கின்ற வாழ்க்கை செலவு குறைவடையும் என்று தெரிவிக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இதை பார்த்து கொண்டு உறங்க மாட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனா பிரிட்டன் இடையே செய்யப்பட்ட ஒப்பந்தமானது அமெரிக்காவிற்கு பாதுகாப்பு இல்லை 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 என்பதை டொனால்ட் ட்ரம்பிற்கு ஆணித்தரமாக விளங்கப்படுத்த வேண்டும். என்னதான் விளங்கப்படுத்தினாலும் டொனால்ட் ட்ரம்ப் அதை ஏற்க வேண்டும். இரண்டாவது, கனடா சீனா உறவு அமெரிக்க அதிபருக்கு கடும் சீற்றத்தை ஏற்படுத்தி இனி கனடா பொருட்களுக்கு நூறு வீத வரி விதிக்கப் போகின்றேன் என்று எச்சரித்திருக்கின்றார். இதே வேலையை அவர் பிரிட்டனுக்கும் செய்ய மாட்டார் என்று கூற முடியாது. இது ஒரு பிரச்சனை. அடுத்தபடியாக ரஷ்யா சீனா உறவு இருக்கின்ற காரணத்தினால் பிரிட்டனுக்கு வரக்கூடிய பாதிப்புகள். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. சவுதிக்கும் ஈரானுக்கும் இடையே நட்புறவை ஏற்படுத்தியது சீனா தான். எப்படி அமெரிக்க அதிபர் ரஷ்ய அதிபருடன் நேரடியாக தொடர்பு பட்டு அமெரிக்கா ரஷ்யா இடையேயான பகையை குறைத்தாரோ அதுபோல சீன அதிபருடன் ஏற்பட்ட உறவானது ரஷ்யா ஐரோப்பா இடையே ஆன நிலையையும் அமெரிக்காவை போல மாற்றுவதற்கு துணை புரியும் என்பது இந்த பயணங்களினுடைய உள்கட்டுமானம் என்பதையும் அதுதான் நுட்ப நுட்பாந்திரமான புதியதொரு விடயம் என்பதையும் ஊடகங்கள் எழுதாவிட்டாலும் கூட நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எனவே இந்த விவகாரங்களில் பிரிட்டன் பிரதமரனுடைய பயணம் எப்படி அமெரிக்கா ரஷ்யாவினுடைய காலில் விழுந்து ரஷ்ய நண்பனாக மாறியதோ அதுபோல சீனாவின் காலில் விழுந்து சீன நண்பனாக மாறுவோமாக இருந்தால் ரஷ்யாவுடனான பகை இல்லாமல் போய்விடும். ரஷ்யா அமெரிக்கா பகையை முடிக்க அமெரிக்கா எதை செய்ததோ அதுபோல அதே பகையை முடிக்க சீனாவை பிடித்திருக்கின்றது ஐரோப்பாவும் பிரிட்டனும். இருவருடைய செயல்களும் கூட்டி கழித்து பார்ப்போமாக இருந்தால் சமமாகவே இருக்கின்றது. இதுதான் இந்த நாடக காட்சிகளினுடைய பின்னணியாகவும் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.